இப்போ வந்து எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து வேஸ்ட்டான இட்லியை வந்து தூர போடாமல் அதை எப்படி செஞ்சு அதை சாப்பிட்லான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ப பழைய இட்லியெல்லாம் துண்டு துண்டாக பிச்சு எடுத்துக்கோங்க. பிச்சு எடுத்துட்டு தனியாக ஒரு பெரிய தட்டில் போட்டுட்டு அதை வந்து வெயிலில் வெயிலில் வந்து காய வச்சுருங்க. நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்கிற இடத்துல. அதில் மேலே வந்து ஏதாவது வலை மாதிரி வச்சுருங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன மெலிசான துணியை வச்சு மூடி வச்சுருங்க. இல்லைன்னா வந்து காக்காலாம் வந்து எடுத்துகிட்டு போயிடும். அதனால் இது Virudhunagar Achi Samayal Tamil. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதுக்கப்புறம் கடாயில் நல்லா காஞ்சி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் காஞ்சதுக்கப்புறம் கடையில் க கடாயில் வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் வந்து எண்ணெய் கேஸ் ஸ்டவ்ல மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் கொதித்தோடனே அந்த இட்லி துண்டங்களெல்லாம் எடுத்து அதில் போடுங்க. அது நல்லா வறுத்து வந்தோடனே எடுத்து தட்டில் வச்சுருங்க. இதை மாதிரி சமைச்சு தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்து கூட சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். தோசை கூட அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி.